உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மீனராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர் நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி, பழையன கழிதலும் புதியன புகுதலும் கடந்த 2.5 ஆண்டுகளிலே ஏற்பட்ட நஷ்டங்கள், விரயங்கள், தவறுகள் இது எல்லாமே பார்த்து பேசுங்கள், பார்த்து பழகுங்கள் என்று ஒரு வீடியோலாம் போட்டிருந்தேன். அடுத்தது ஜென்ம சனி என்னதான் செய்யும் அப்படிங்கிற வீடியோ 2 பார்ட் வர இருக்கிறது. அது புத்தாண்டு பரிசாக நீங்கள் பார்க்கலாம் வரும் வாரத்திலே. அதே நேரத்தில் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு டைரி எழுதும் பழக்கத்தை உருவாக்கி கொண்டு கடந்த 2.5 ஆண்டுகளில் விரயச்சனியில் என்னெல்லாம் விரயம் செய்தோம், என்னெல்லாம் அதில் தவறு ஏற்பட்டது, அது யாருடைய தவறு என்று நீங்கள் உணர்ந்து அதற்கு தக்கவாறு உங்களை மாற்றிக்கொண்டாலே இந்த 2025ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு தினம் நல்ல துவக்கத்தை ஏற்படுத்தும் என்று நான் எண்ணுகிறேன். என்னை பொறுத்தவரை உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் சனி புதன் திசை நடக்கும். அனுஷம் என்றால் புதன் அல்லது கேது திசை போயிட்டுருக்கும் 7.5ல். உத்திரட்டாதி என்றால் கேது அல்லது சுக்கிர திசை போயிட்டுருக்கும். சுக்கிர திசை நடக்குமேயானால் உங்களுடைய லக்கணம் மீன லக்கணமாக இல்லாமல் இருந்து வேறு எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த சுக்கிர திசையில் இந்த ஏழரை நாட்டு சனியினுடைய பாதிப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்கும். அதே ஒரு கேது திசை நடக்குமே ஆனால் ஏழரை நாட்டு சனியில் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் சனி பயிற்சி வீடியோ 5 பார்ட்டு போட்டிருக்கேன், பார்க்காதவர்கள் போய் பாருங்கள். இந்த மீனராசியில் புதிதாக இணைந்துள்ள 10,000க்கு மேற்பட்ட சந்தாதாரர்களில் மீன லக்கணம், மீன ராசி அல்லது உங்களுடைய என்ன லக்கணமோ அது சார்ந்த வீடியோக்கள் வேணுமா, நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். என்னுடைய செல்ஃபோன் நம்பர் 9842208655. இதில் வாட்ஸ்அப்பில் சென்ட் மீ மீனம் பிளேலிஸ்ட் அப்படின்னு ஒரு ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா, நிறைய பேர் யூடியூப்பில் கமெண்ட்ஸில் போடுறீங்க, அப்புறம் எஸ்எம்எஸ் ஒருத்தர் பண்ணுறாரு, அதெல்லாம் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க, அனுப்பி விட்றேன். ஏன்னா நான் உங்களை எப்படி கரம் பிடித்து உங்களை கைகோர்த்து வாழ்க்கையின் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்கிறேன் என்று என்னுடைய பழைய வீடியோக்களை பார்த்த பிறகுதான் நான் உங்களுக்கு உதவி செய்வதற்கு தகுதியானவனா என்று இந்த உலகத்துக்கு அறிவிக்க முடியும். எனவே இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி 2025ஆம் ஆண்டிலே கடந்த கால நிகழ்வுகளையும், என்னுடைய பழக்கம் அது, கடந்த வருஷம் என்ன பண்ணுவேன், நான் பண்ணது சாதித்ததை எழுதுவேன்.
டைரியில் கடைசி பக்கத்தில் 2024ஆம் ஆண்டு சாதித்தவை, அடுத்தது பாதித்தவை, அடுத்தது தவறுகள் செய்தவை. என்ன பாதிப்பு வந்தது, என்ன சாதித்தோம், அப்போது தவறுகள் பண்ணினது, மூணு எழுதியாச்சுன்னா இந்த வருஷம் கிரகநிலை அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக இங்கே ஜென்ம ராசிக்கு சனி வர்றார் 13/4/2025. இந்த 21/5/2025 அன்னைக்கு ராகு கரெக்டாக இங்கே இறங்கும் பொழுது இந்த வருஷம் குரு 4ஆம் இடத்துக்கு போகும்பொழுது இது வந்து உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு குரு போகும்போது நல்லது தான். ராசியாதிபதியே 4ஆம் இடத்துக்கு செல்கிறார். குரு பயிற்சி வீடியோ போடுறேன், அதில் தெளிவாக சொல்கிறேன். 4ஆம் இடத்துக்கு போகும்பொழுது சுகஸ்தானம். அப்போது அந்த சந்திரனோட ராகு சேர்ந்திருந்து 12ஆம் இடத்துக்கு போகிறது விபரீத ராஜயோகம். அன்ஃபார்ச்சுனேட்லி இது 6, 12 இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் உங்களுக்கு நன்மையை செய்வார்கள். அதில் 4 கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம்? உங்களுக்கு தானே லாபம். எப்படி லாபம்? 12ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் கேது. எப்போ வரும்? 18 ஆண்டுகள். அந்த 9 ஆண்டுகளுக்கு ஒரு டைம் ராகு 12க்கு வரும். அடுத்த 9 வருஷம் கழித்து கேது 12க்கு வரும். ஆக இதுதான் உங்களுக்கு பாவ கிரகங்கள் இங்கே வரும்பொழுது இந்த 2025ஆம் ஆண்டிலே அந்த துவக்கம் கழித்து இந்த பாதி வருடம் கலந்த பிறகு ஒரு நல்ல முன்னேற்ற மேன்மைகள் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஜென்ம சனியில் உங்களுக்கு அந்த என்ன பண்ணுது, தேவையில்லாத சுமைகள், சுகமான சுமைகள். அது தசாபுத்தியின் அடிப்படையில் சுக்கிர திசைலாம் நடந்ததுன்னா சுகமான சுமைகள். கேது நம்ம முடிக்க முடியாமல் ஒரு வேலையை ஆரம்பித்து சிரமப்படுதல். புதன் அனுசத்தில் பிறந்த புதன் திசை கவலைப்பட வேண்டாம் ஐயா, கல்வியில் கவனம் தேவை, நல்லா படித்து மேன்மைக்கு வந்துடுவீங்க. ரைட். இதை மாணவர்கள் முதல் நம்ம ஆரம்பித்தோம்னா ஸ்டூடெண்ட் ஜென்மத்துக்கு சனி வரும்பொழுது பொதுவாக அது சுமைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாணவ மாணவிகளுக்கு எந்த மாதிரி சுமைகள்? இந்த வருடத்திலிருந்து நீங்கள் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு கல்வியில் கவனம் தேவை. அதே நேரத்தில் என்ன படிக்கலாம் என்று எனக்கு அனுப்பிவிட்டீங்கன்னா 10வது 11வது 12வது படித்தவர்கள் இலவசமாகவே என்னுடைய அனுபவத்தில் என்ன படிக்கலாம்னு ஒரு சப்ஜெக்டை எடுத்து தர்றேன். அது உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை எடுங்கள். கண்டிப்பாக என்னுடைய கால் நூற்றாண்டு அனுபவத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் அதுக்கு உண்டான சிலபஸ் இருக்குது, ஹைப்போதீசிஸ் இருக்குது.
டாக்டர் அப்படின்னா அதுக்குண்டான ஹைப்போதீசிஸ் இருக்குது, கருதுகோள்கள். அதே மாதிரி நீங்கள் இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர், ஆடிட்டர் இப்படிலாம் இருக்குது. ஆக நீங்கள் எந்த ரகத்தை சார்ந்தவர் என்று பார்த்து இந்த புத்தாண்டு செய்தியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். மிக அற்புதமான துவக்கத்தை எடுத்துக்கொண்டு விட்டீர்களேயானால் நீங்கள் எப்பொழுதுமே கவலை கொள்ள தேவையில்லை. என்னுடைய லக்கணத்திற்கு நான் போன துறை வேறு. மீன ராசிங்கிறதுனால நான் போன துறையில் ஜெயிக்க முடியல. இந்த ஜோதிட துறைங்கிறது என்னுடைய ராசிக்கு உண்டான துறை. ஆக இதில் உங்கள் முன் நின்று தைரியமாக பேசக்கூடிய நிலை. இது மாதிரி நீங்கள் ஒரு உங்களுக்குள் ஒளிந்து கிடக்கக்கூடிய ஒரு மருத்துவர் இருக்கலாம். ஒரே ராசியில் மல்டிபிள் துறைகளை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அது லக்கண ரீதியாக சரியாக கணித்து எடுத்து தரேன் ஒன்று. அடுத்தது, நீங்கள் இப்பொழுது ஒரு படிப்பை எடுத்து படிக்க முடியாமல் கடந்த 2 வருஷத்தில் ஒரு நினச்சது ஒன்று கேது திசையில் அது மாதிரி கொண்டு விட்டுரும். நான் இதை தான் படிக்கலான் இருந்தேன், கடைசியில் இப்படி போய் ஜாயின் பண்ணிட்டேன்னு. அவர்கள்லாம் இந்த வருஷத்தில் டக்குன்னு டேக் டைவர்ஷன் ஜம்ப் ஆகி மாறிக்குங்க. இல்லைன்னா நீங்கள் எடுத்த படிப்பையே முழுசாக படிக்க வேண்டியதுதான். அதுக்கு அடுத்தது, நீங்கள் படித்து முடித்தவர்கள் உயர்கல்விக்கு ஜாதக ரீதியாக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா கிடைச்ச வேலைக்கு போயிருங்க. நீங்கள் எப்போதுமே மீனராசி முதலாளியாக இல்லைனாலும் முதலாளிக்கு அடுத்தது இருப்பாங்க. அவங்க என்ன செய்யணும், இப்போ இந்த வருஷத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் இதெல்லாம் வந்து என்ன, கிடைச்ச வேலைக்குள்ளார உடனே போயிடணும். இந்த எக்ஸ்பெக்டேஷனை விட்டுறணும். அங்கே போய் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த பிறகு பதவி உயர்வுக்கு உண்டான காலங்கள் அடுத்த 14/5/2026க்கு மேலே இந்த ராசிக்கு குரு 5ஆம் இடத்துக்கு சென்று உங்களுடைய இந்த குரு உங்கள் ராசியவே பார்க்குறாரு. அது ரொம்ப அற்புதமான அமைப்பு. யார் ஒருத்தவங்களுடைய ராசியாதிபதி ராசியவே பார்க்குறாங்களோ அது தனுசு ராசிக்கு இருக்கும். அவர்கள் அந்த வருஷத்தில் அபரிமிதமான ஒரு செய்த தவறுகளெல்லாம் மாற்றிக்கொள்வார்கள், புதிய யுக்தியை பயன்படுத்தி வெற்றி அடைவார்கள். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த வாய்ப்பு வருது. அதை நம்ம அப்புறம் அந்த இதில் பேசுவோம். அதன் பிறகு தெரியாத தொழில்களில் ஈடுபட்டு இதுவரைக்கும் நஷ்டமானவர்கள் தயவுசெய்து உங்கள் ஜாதக அடிப்படையில் இந்த வருஷம் இந்த புத்தாண்டு பலன் நன்றாக இருக்க வேண்டுமேயானால் இந்த தொழில் ஆரம்பித்தது சரியா தவறா, அல்லது இதோடு விட்டுறலாமா, வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிற முடிவை ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பாக எடுங்கள், வெற்றி நிச்சயம். அதே மாதிரி தெரியாத தொழில்கள் யாராவது கூப்பிடுறாங்க, ஏன்னா ஒரு நிகழ்ச்சி பண்ணால் அது பொழுதுபோக்காக இருக்கக்கூடாது. கோடிகளில் புரளுவீர்கள். மீனராசிக்காரர்களே, நீங்கள் இப்பொழுது பெரிய புதையலை அல்ல போகிறீர்கள். இந்த வருடம் மலேசியா நாட்டில் புதையல் எங்கே இருக்குது? உதாரணத்துக்கு சொல்கிறேன், சிவகங்கை சீமையில் இருக்குது. ஆக அது எல்லாருக்கும் கிடைச்சிருமா? கிடைக்காது. அப்போ ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ண வேண்டாமா? புதையல் எடுக்கும் யோகம் எனக்கு இருக்குது, அதாவது நூல்களில் சொல்லப்பட்டது. இது வரைக்கும் எடுக்கவே முடியல. எத்தனை குரு பெயர்ச்சி வந்திருக்கும், எத்தனை சனி பெயர்ச்சி வந்திருக்கும். ஹம்பக், அதெல்லாம் நம்பக்கூடாது. உழைப்பே உயர்வு, உண்மையாய் வாழணும். அதே நேரத்தில் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்க. யாரையும் எளிதில் நம்பாதீங்க, யாரையும் நீங்கள் ஏமாற்றாதீங்க, யார்கிட்டையும் ஏமாறுறதுக்கு தயாராக இருக்காதீங்க. இதெல்லாம் புத்தாண்டு செய்தியாக எழுதுங்க டைரியில். நான் எழுதுகிறேன். வாழ்க்கையில் ஒரு உன்னதமான முன்னேற்ற நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறேன், பாசிட்டிவாக எழுதணும். அதே மாதிரி என்னை நம்பி வந்தவர்கள் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறேன். ஒரு சிலருக்கு புரிஞ்சிக்கல நான் சொல்கிறதுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. புரியாதவர்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அதே நேரத்தில் புதிய தொழில்கள் ஆரம்பிக்கக்கூடியவர்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அந்த தொழிலுக்கு உங்களுடைய தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து அதை வளர்த்து கொள்ளுங்கள். ரைட் ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாப். படித்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஜாப் கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. கிடைச்ச ஜாப்குள்ளார போயிருங்க. ஆல்ரெடி ஜாப் ஜம்பிங் பண்ணலாமா? ஜென்மத்தில் சனி வரும்போது ஜம்பிங்க்கு வாய்ப்பு இருக்குது. அது தசாபுத்தி நன்றாக இருந்தவர்கள் எளிதில் ஒரு நல்ல இடத்த நோக்கி போயிடுவாங்க. தசாபுத்தியும் கெட்டு ஜம்பிங்கில் போகிற இடத்துல நமக்கு எதிர்பார்த்தது மாதிரி இல்லாமல் சில கசப்பான அனுபவங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜாதகத்தை பாருங்கள். ப்ரமோஷன் கிடைக்கும். அதே நேரத்தில் கூடுதல் சுமைகளும் கிடைக்கும். வேலைகளும் அதிகரித்து ப்ரமோஷனையும் கொடுத்துருவாங்க. ஆக உங்களால் அதை சுமக்க முடியுமாங்கிறது தான் கேள்வி. அது ஜனன காலத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் இறங்கிடலாம். பிரயாணம், ட்ராவல். சார் பொதுவாக ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு 9ஆம் பார்வையாக பார்க்கும்பொழுது இந்த வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாடுகள்லாம் அடுத்த வருஷம் போகலாம். இந்த வருஷத்தில் கரெக்டாக 14/5க்கு மேலே 4ஆம் இடத்துக்கு குரு வருது. ஏதாவது பணம் கட்டுறது ஏஜெண்ட்டுக்கு, வெளிநாட்டுக்கு, அதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்கள். உங்கள் ஜாதகப்படி அது கரெக்டாக மேட்ச் ஆகுதா, உள்ளூரா வேலையா, வெளியூரா, வெளிநாடா, வெளி மாநிலமா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தோம்னாலே இந்த 4 கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம்? உங்களுக்கு தான் லாபம். மாறாத விதி, பணத்தை கட்டி ஏமாந்துட்டு அப்புறம் ஜோசியம் பார்க்குறது. மாறும் விதி, நாம் அதுக்கு எலிஜிபிள் இருக்கிறதா, அப்படி இருந்ததுன்னா காலம் அறிந்து ஜோதிடர் சொல்லக்கூடிய நேரத்தில் முயற்சி எடுப்பது. மாற்றப்படும் விதி, இந்த பழம் புளிக்கும் விட்டுட்டு அடுத்த வேலையை போய் பார்க்குறது. இதுதான் மாறும் விதி, மாறாத விதி, மாற்றப்படும் விதி. நாம் அதுக்கு ஃபிட் ஆகலைன்னா ஏன் ட்ரை பண்ணணும்?
சரிங்களா? திராட்சை தோட்டத்து நரி போன்று நாம் அதுக்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கக்கூடாது. நமக்கு அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அடுத்தது போயிடணும். அது மாதிரி பிஸ்னஸ் நிறைய உங்களுக்கு என்ன லக்கணம்னு பாருங்கள். உங்கள் லக்கணத்துக்கு என்ன லக்கணம், என்னென்ன தொழில் செய்யலாம்னு நான் கொடுத்துருக்கேன். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன், எனக்கு சென்ட் மீ அப்படின்னு பாருங்கள். அந்த லக்கணத்துப்படி என்னென்ன தொழிலெலாம் சொல்லியிருக்கேன்னு அதெல்லாம் உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேளுங்க. என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னுடைய சந்தாதாரர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மீனராசிக்காரர்களையும் நம்ம கூப்பிடுறதில்லை. ஏன்னா என்னுடைய வாடிக்கையாளர்கள் அந்த சந்தாதாரர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்க எனக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது செய்யலாமா வேண்டாமாங்கிறத பார்த்தாச்சுனாலே இந்த 2025ஆம் ஆண்டு மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்தாக இருக்கும் என்று சொல்லி இந்த 4 கோள் பயிற்சி இது போன்ற சிலபஸில் இது மாதிரி ஒரு ஹைப்போதிசிஸ் உருவாக்கி இது மாதிரியான அமைப்பில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எல்லா குரு பயிற்சியும், எல்லா சனி பயிற்சியும், எல்லா ராகு கேது பயிற்சியும், எல்லா புத்தாண்டுகளும் நம்ம வாழ்க்கையில் சிறப்பாகவே இருக்கும் அல்லது நீற்றலாக இருக்கும். ஏங்க நான் இருக்கேன் இல்லையா, உங்கள் ராசி தானே, 32 வருஷமாக அந்த நூல்களை படித்து 33 வருஷமாக எங்கே கிடந்திருப்போம் இல்லையா, அவ்வளோ தூக்கம் எங்கேயுமே போய் தலை குப்புற விழவே இல்லையே. அப்போ முதுகுக்கு பின்னால் வரக்கூடிய கத்தியை முகத்திற்கு முன்னால் வைக்கக்கூடிய கண்ணாடி போன்று அந்த முதுகுக்கு பின்னால் வரக்கூடிய துன்பங்களை அழகாக கடந்து சென்று விடலாம். மீனராசி நண்பர்களே, அன்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவும் இந்த வருடமே இனிய வருடமாகவும் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய உபாயங்கள் மீண்டும் டைரியில் எழுதுங்கள். என்னை பொறுத்தவரை சரியான பேச்சு, சரியான ஆசை, சரியான சிந்தனை, சரியான வாழ்க்கை, சரியான செயல், சரியான தியானம், சரியான உந்துதல், எல்லாத்துக்கும் முன்னாடி சரியானன்னு போட்டு அதன்படி நம்ம ட்ராவல் பண்ணோம்னா எதையும் கண்டு உணர்ச்சி வசப்படவும் வேண்டாம், எதையும் கண்டு ஆத்திரப்படவும் வேண்டாம். இருக்க முடியுமா? நான் இருப்பேன். அதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. பழைய சாப்பாடு கிடைக்குதா உட்காந்து சாப்பிடணும், பஞ்சனை கிடைக்குதா படுத்து தூங்கணும், இல்லையா கட்டாந்தரில் படுத்து தூங்கணும். எந்த இடத்துலையும் வாழ்வதற்கு பழகி கொண்டு விட்டால் இந்த 2025 இல்லை, எல்லா ஆண்டும் சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமைவதற்கு எல்லாம் வல்ல நவகிரகங்களுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.